ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா நான் சொல்கிறத கேளுங்க, தாலியை அடமானம் வைக்க வேணாம். இங்கே பாரு, கதிருக்காக வந்து இதை கூட செய்யலைன்னு வச்சுக்கோயேன், நம்ம செய்கிறது வந்து பாவம், அவன் ரொம்ப நல்லவன், அவன் வந்து அங்கே இருந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நகையை வந்து அடமானம் வைக்கிறாங்க. தாலியை அடகு வைக்கிறத பத்மா வந்து பார்த்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் போய் இந்த விஷயத்தை தகவலை வந்து சொல்கிறாங்க ரகுராம் கிட்டக்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு ரமணிலேருந்து எல்லாரும் சொல்கிறாங்க. சரி அவங்க வரட்டும், அவங்க கழுத்தில் வந்து த செயின் இருக்கா இல்லையாங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க, நான் சொன்னால் தான் நம்ப மாட்டேறீங்களே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வக்கீலோட அழைச்சிட்டு வந்து மாயா வந்து ஜானகி அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இந்தாங்க சார், அதான் கொடுத்தாச்சுல, அவரை முதல்ல வெளியில் விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கதிரால் நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. சரி போய் முதல்ல அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து சரியான பதில் வந்து நீங்கள் கொடுத்தே ஆகணும், உங்களை நான் வந்து எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்டுக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து சரி மாயாவும் சரி ரெண்டு பேரும் வந்து அப்படியே தோளில் வந்து கதிரை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே வந்து கதிரை பார்க்குறாங்க. தனாவும் சரி எல்லாரும் பார்த்துட்டு வந்து வருத்தப்படுறாங்க, என்ன ஆச்சு இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதிரை போய் வந்து தனாவோட ரூமில் வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் ஜானகியும் சரி மாயா எல்லாரும் கிளம்பி கீழே வ அவங்க வராங்க. கீழே வந்தோடனே தான் ஜானகி நெல்லு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரகுராம் கேட்குறாங்க. ஏங்க நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் இந்த உன் கழுத்தில் உள்ள தாலியை வந்து அதை விட உனக்கு கதிர் ரொம்ப முக்கியமாக போயிட்டான்ல, இதெல்லாம் நான் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரகுராம் ஆவேசத்தோட கத்துறாங்க. யாரை கேட்டு இதெல்லாம் நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்க கதிர் வந்து என் பொண்ணோட வந்து புருஷன், அது மட்டும் கிடையாது இந்த வீட்டோட மாப்பிள்ளை, அவன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நான் மொதல் வேலை இந்த வீட்டில் தான் வந்து காசு கேட்டேன், நீங்கள் யாருமே வந்து காசு தர முடியாதுன்னு அவன் மேலே உள்ள கோவத்தில் வந்து நீங்கள் முடிவெடுக்கிறீங்க. இப்போ வேணால் கோவமாக இருக்கலாம், நாளை பின்ன வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா யார் வந்து பொறுப்பாகிறது? என் மருமகனை என்னாலலாம் உங்களை மாதிரி விட்டு கொடுக்க முடியாது, அவன் நல்லவங்கிற விஷயம் எனக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கு புரிகிறப்ப எல்லாமே வந்து சரியாக தான் இருக்கும், நான் எடுத்த முடிவெல்லாம் சரிதான் அப்படின்னு எல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய காலம் வரும் அப்படின்னு சொல்கிறப்ப, பேசாத ஜானகி தயவு செஞ்சு சொல்கிறேன், நான் சொல்கிறத வந்து நீ ஒரு விஷயத்தில் கூட கேட்க மாட்டேங்கிற, உன்னால் இஷ்டத்துக்கு வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டே போயிட்டுருக்கு, அதுக்கப்புறம் உன்னால் என்ன பேச முடியுமோ பேசிக்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அவர் ரூமுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஜானகி மறுபடியும் போய் வந்து ரகுராம் கிட்டக்க வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லோரும் முன்னாடியும் கேட்டீங்க, அது எல்லாமே வாஸ்தவம் தான், ஆனால் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கங்க, கதிர் வந்து எந்த தப்பும் செய்ய மாட்டான், அவன் மேலே வந்து தேவையில்லாமல் வீண் பழி இந்த புவனேஸ்வரி வந்து சுமத்தியிருக்கா. ஏன்னா அதை உங்ககிட்ட வந்து மனசில் நினைக்கிறாங்க, சொல்லக்கூடிய வந்து தனா வாழ்க்கையை காப்பாற்றினவங்க, நான் செஞ்ச தப்புக்காக வந்து அவன் வந்து கஷ்டப்படுறான், இதெல்லாம் வந்து என்னால் பார்த்துக்கிட்டு சொல்லாமல் இருக்க முடியல, அப்படி சொன்னால் வந்து மாயாவும் சரி அம்மனும் சரி சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற ஜானகி, உன் மனசுக்குள்ளே பேசுகிறதா இருந்தால் நீ எங்கே எங்கேயாவது போய் பேசு, என் பக்கத்தில் க வராத கோவமா அப்படின்னு சத்தம் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி வந்து கதிர் வந்து அங்கே நடக்க முடியாமல் வந்து கரெக்டாக வந்து மெத்தையில் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்தோன்னே வந்து தனா வந்து அதை பார்த்தோன்னா டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. நீ இன்னும் எந்திரிக்காத, ஒரு நிமிஷம் அங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் வந்து கைக்கில் வந்து பஞ்சை எடுத்துகிட்டு வந்து கதிருக்கு வந்து மொதல் முறையாக ஒரு புருஷனாக வந்து நினச்சிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கைக்கு காலில் அடிபட்டது எல்லாத்துக்கும் வந்து தடவி கொடுக்குறாங்க பஞ்சால். அதை பார்த்தோன்னா கதிர் வந்து ஒரு செகண்ட் வந்து ரெண்டு பேரும் வந்து ஐ டு ஐ கான்டாக்டில் செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். அப்போ வந்து தனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து உனக்கு இது மாதிரி வந்து உதவி செய்கிறேங்கிறதுக்காக நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, இப்போ உன் மேலே வந்து கருணையில் தான் வந்து செய்கிறேன் தவிர நீ அது மட்டும் இல்லாமல் நீ ஒரு மாதத்துல இந்த வீட்டை விட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்க, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இப்போ வந்து உனக்கு பரிதாபத்தில் செய்கிறேன் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.